நண்பர்களே, நாம் திருவிழா நடக்கின்ற பொழுது இறை ஒரு இடத்தில் இருக்கும், கொண்டாட்டங்கள் இன்னொரு இடத்தில் இருக்கும், எல்லாமும் சேர்ந்து நடப்பதுதான் திருவிழா. எல்லாவற்றையும் கொண்டாடி முடித்து விட்டோம். ஆனால் இந்த விருதை இவர்கள் பெறுகிறார்கள். இந்த விருதை பெறுகிற இந்த இடம் எப்படியானது, அவர்கள் ஏன் இந்த விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு இடத்தை நாம் விரிவாக தொடக்கூடிய ஒரு கால அவகாசம் இல்லை. எனவே இந்த இடத்தில் சிலவற்றை மட்டும் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். நான் பதிவு செய்ய விரும்புவது, நம்முடைய நம்மிடம் இரண்டு தலைமை இங்கே இருப்பது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒன்று நீதி தலைமை, இன்னொன்று ஆன்மீக தலைமை. இந்த ரெண்டு தலைமையும் இருக்கிற இடத்தில் இலக்கியம் பேசுவது மிக முக்கியமானதாக கருதுகிறேன். ஏனென்றால் நம்முடைய நீதிபதி அவர்கள் கூட கேட்டார்கள், இலக்கியம் ஏன் முக்கியமானது என்பதற்கு உங்களுக்கு சில கதைகள் மூலமாக கூட எடுத்துச் சொன்னார்கள். அந்த இடம் எது என்று அறிந்து அந்த இடத்தை இந்த மூவரும் தொட்டிருப்பதால் தான் இவர்களுக்கு இந்த பரிசு கிடைத்திருக்கிறது. அந்த இடத்தை நாம் சற்றே யோசிப்போம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வாழ்தல் மிக சிக்கலான ஒரு விஷயம். வாழ்தல் நாம் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக என்று சொன்னால் கூட அது கூடுதலாக இருக்கும். சில இரண்டு சில ஆயிரம் வருடங்களில் நாம் கற்று வந்ததெல்லாம் கல்ச்சர், ஆன்மீகம், அறிவியல் எல்லாம் சற்றே யோசித்து பாருங்கள். சில இடங்களில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அந்த பிரச்சனைகளை சந்திக்கின்ற பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு ஆன்மீகத்தால் தீர்வு தர முடியவில்லை, தத்துவத்தால் தீர்வு தர முடியவில்லை, அறிவியலும் தீர்வு தர முடியவில்லை. இந்த இடத்தைத்தான் சந்திக்கிறது இலக்கியம். இலக்கியம் என்பது இவை எல்லாவற்றையும் தாண்டி மனித குலத்தை ஒரு இடத்தில் நிறுத்தி, நீ கடந்து வந்த இடத்தை எல்லாம் பார் என்று நம்மை அந்த இடத்தில் நிறுத்தி பார்க்க வைக்கிறது. மொழி அல்ல இலக்கியம், மொழி அல்ல எழுத்து, அது மகிழ்விக்க வைக்கிறதே, அதுதான் எழுத்து.
குலசேகரன், குமாரநந்தன், மதார் இந்த மூவருக்கும் நாவலுக்கு, சிறுகதைக்கு, கவிதைக்கு பரிசு கொடுத்திருக்கிறது. இந்த இடத்தை சற்றே நான் உங்களுக்கு தொட்டு காட்டுவதற்கு முன்பு இலக்கியம் என்ன செய்கிறது? இந்த வாசகர்களுக்கெல்லாம் விருது கொடுத்தார்களே, எந்த இடம் இருந்து இவர்களுக்கு விருது கொடுத்தார்கள்? தமிழகத்தில், ஏன் இந்தியாவில் ஒரு நூலகர், ஒரு வாசகர், புத்தக விற்பனையாளர், இந்த மூவரும் இணைந்து, படைப்பாளிகளும் இணைந்து பரிசு வாங்குவது இந்தியாவில் வேறு எங்கும் கிடையாது. வேலாயுதத்தினுடைய பார்வை, சின்ன வயதில் மாட்டு வண்டி பின்னால் புத்தகத்தை படித்துக் கொண்டு போன அந்த உணர்வு இருக்கிறதே, அது கூட்டி வந்திருக்கிறது. ஆனால் அது என்ன செய்தது? ஏன் இவர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும்? அதை நான் சொல்லாமல் இருக்கக்கூடாது. சிலவற்றை பேசினால் பாவம், சிலவற்றை பேசாது விட்டால் பாவம். ஒரு இலக்கிய பாவத்தை நாம் செய்துவிடக்கூடாது. அந்த இலக்கிய பாவத்தை செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உங்கள் முன்பு நான் நிற்கிறேன். அப்படியான ஒரு படைப்பு அது என்ன செய்கிறது என்றால், நாம் நம்முடைய அன்றாட வாழ்தலில், தினசரி வாழ்தலில் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆக்ஷன் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு புத்தகத்தை எடுக்கிறீர்கள், என்ன நடக்கிறது? நடப்பது, ஓடுவது, சற்று போய்கொண்டே இருப்பது நின்று விடுகிறது. நின்றால் என்ன ஆகிறது? அதுதான் மிக முக்கியமான விஷயம். நீங்கள் முதலில் இந்த புற உலகத்திலிருந்து துண்டிக்கப்படுகிறீர்கள், படைப்புலகத்தோடு ஒன்றி விடுகிறீர்கள். அங்கே என்ன நடக்கிறது என்றால், நம்முடைய கல்லூரி மாணவர்கள் இந்த இடத்தை கவனிக்க வேண்டும். இலக்கியம் இங்கேதான் தன்னை மிக உயரத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறது, சாகாதிருக்கிறது, இனி எப்போதும் அது இருக்கும். அங்கே ஒரு அப்சர்வர் உருவாகிறான், காண்பவன் உருவாகிறான். அதனால் வேல்யூ வருகிறது. அவர் அவர் அவ்வளவு ஆழ்ந்து படித்து அந்த கதைகளை எல்லாம் ஏன் சொன்னார்? அவர் வாசிக்கிற பொழுது அவருள் வந்து ஒரு வேல்யூவர், ஏன்னால் அவர் நீதிபதி, அவருக்கு அது தெரியும். அந்த வேல்யூவர் வழியாக அந்த பழத்தை அந்த பெண்ணிடம் அந்த குழந்தை கொடுக்கிறது. இருவரும் குழந்தைகள், அதுதான் முக்கியமான விஷயம். எம்டினஸ். இதே இடத்தை நம்முடைய மதார் அவர்கள் ஒரு கவிதை வழியாக தொட்டிருப்பார்கள், அதை நான் பிறகு சொல்கிறேன். அந்த இடத்தில் அந்த குழந்தைக்கு தோன்றுகிறது, இந்த பழம் அதனிடம் போய் சேர வேண்டும் என்று ஏதோ ஒரு உணர்வால் தோன்றுகிறது. அந்த வேல்யூவருக்கு ஒரு குழந்தையிடம் பிறக்கிறது பாருங்கள் இந்த எழுத்தில். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் அப்படி பார்க்கிற பொழுது நான் மிக முக்கியமான ஒரு இடத்தை, அதாவது ஒரு கவிதையில் அதை நான் சுட்டி காட்டுகிற பொழுது உங்களுக்கு அது நன்றாக தெரியும். மதார் அவர்களின் கவிதை. நான் சமீப காலத்தில் நண்பர் தேவதச்சனோடு அதிகம் பேசிக் கொண்டிருப்பவன். ஒரு தொகுப்பு இருக்கிறது என்றால் அந்த தொகுப்பில் இருக்கிற எல்லாமும் கவிதைகள் ஆகாது. முழுமையடைந்த கவிதைகள் இருக்கும், ஓரளவுக்கு முடிந்த கவிதைகள் இருக்கும், அல்லது கவிதைக்கான முயற்சி இருக்கும். சில கவிதைகள் மட்டுமே முழுமையடைந்திருக்கும். அது அபூர்வம். அவர் ஒரு கவிதையிலே சொல்கிறார், ஒரு குழந்தை, அந்த குழந்தை ஒரு பந்து வைத்து விளையாடி கொண்டிருக்கிறது. இந்த இடம் மிக மிக முக்கியமான இடம். இதுதான் இலக்கியத்தினுடைய மகா பெரிய கான்ட்ரிபியூஷன் சொல்கிறார். அப்போதுதான் பேசத் தொடங்கி இருக்கும் குழந்தை மரத்தடியில் நிற்கிறது, நான் அதன் அருகில் அமர்கிறேன். அப்போதுதான் மிக முக்கியமான விஷயம், அப்போதுதான் பேசத் தொடங்கி இருக்கும் இது குழந்தை மரத்தடியில் நிற்கிறது, நான் அதன் அருகில் அமர்வேன் சம்மணமிட்டு. சின்ன குழந்தை பக்கத்தில் சம்மணமிட்டு. அடுத்த வரி ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் இலக்கியம் வாசிக்கணும்? இலக்கியத்தில் இருக்கும் போது என்ன நீங்கள் செய்யணும்? எம்டினஸ், அது ரொம்ப முக்கியம். அப்போது பேசிக்கொண்டிருந்த என் சொற்களை எல்லாம் துறந்து விட்டு. ஏன் பேசிக்கிட்டு இருந்த சொற்களை எல்லாம் துறந்து விடணும்? யோசிச்சு பாருங்க. பேசிக்கிட்டு இருந்த ஒரு அம்மா குழந்தையோட பேசிக்கிட்டு இருக்கு, ஏன் அதெல்லாம் துறந்து விடணும்? ஏன்னா நீங்க ஏற்கனவே உங்க சொற்கள் மூலமாக இருக்கிற அனுபவம் இருக்குல்ல, அது லிமிட்டேஷனு. போயிட்ரி வந்து பொருள் தராது, பொருள் உணர்த்தும். துறந்து விட்டு எதிரெதிரே பந்து பிடித்து விளையாட்டு, பந்தை பிடிச்சிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அடுத்த வரியோட ரொம்ப முக்கியமானது, அது கொடுக்கும் சொல்லை அதனிடம் அதனிடம் தூக்கி போட்டு அப்படின்னு. ஒரு மூணு நாலு வயசு குழந்தை பேசுறது கேட்டிருக்கீங்களா? அந்த குழந்தை பேசுகிற இடம் எங்கிருந்து பேசுது? இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இடம். அந்த குழந்தை, சின்ன குழந்தை இருக்கு, அந்த குழந்தைகிட்ட ஒரு பேப்பர் கொடுங்க, பல மணி நேரம் வச்சு விளையாடும். காரணம் எம்டினஸ். அப்போ அவர் என்னன்னா அந்த எம்டி ஆயிட்டு அந்த குழந்தையோட உரையாடிட்டு இருக்கார் பார்த்தீங்களா? அப்ப ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் தனக்குள் வந்து விடுகிற ஒரு இடம் வந்துடுது. இந்த இடம்தான் அந்த குழந்தை இன்னொரு குழந்தைகிட்ட பழத்தை கொடுத்த இடம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். நாமெல்லாம் ஏன் குலசேகரனுக்கான இந்த விருது தங்க நகைப்பாதைன்னு ஒன்று எழுதியிருக்கார். நான் எப்பவுமே நினைக்கிறது உண்டு, அதாவது நாம் இப்பெல்லாம் புஸ்தகம்லாம் சரியா இல்லை அப்படின்லாம் நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன். இப்பொழுதுதான் சிறந்த கவிதைகள் வருகிறது, சிறந்த சிறுகதைகள் வருகிறது, சிறந்த நாவல்கள் எழுதப்படுகிறது. அப்படியான ஒரு நாவல் தங்க நகைப்பாதை. அது நீங்கள் எவ்வளோ ஈஸியாக சிங்க்ரனைஸ் ஆக முடியுங்கிறத மட்டும் சொல்கிறேன், ஏன்னா நேரம் கிடையாது, ஒன்று ஒன்று தான் சொல்ல முடியும். ஒரு ஆறு வழி பாதை, ஒரு ஆறு வழி பாதையில் நாம் சாதாரணமாக போயிட்டுருக்கோம். எவ்வளோ நேரம் நம்ம காலமாக ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டே இருக்கிறோம், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அந்த பாதை அந்த பாதை எப்படி உருவாகிருக்கும்? ஒரு சாதாரண ஒரு கால் தடம் நடந்து ஒரு ஒரு வண்டி மாட்டு பாதை ஆகி, ஒரு இரு வழி பாதையாகி, அப்புறம் நாலு வழி பாதையாகி, ஆறு வழி பாதையாகிலாம் இருக்குது. ஆனால் அது எங்கே இருந்தது உருவாகி இருக்கிறது? இதுதான் இந்த நாவல். சுந்தரங்கிற ஒரு விவசாயி, அந்த விவசாயி அவனுக்கு வேலை செய்கிற ஒரு பெரிய முருகனோட குடும்பம், இது மட்டும்தான். இது வழியாக ஒரு சாளரத்தை திறந்து விடுறார். ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு சாளரத்தை திறந்து விடுறார். நம்ம போயிட்டே இருக்கிறோம் காரில், வழி நம்ம போயிட்டு பார்த்துட்டே இருக்கோம், ஏதோ ஒரு டீ கடை வரும், ஏதோ ஒன்று வரும், எல்லாம் ஒரே மாதிரி பாதையாக போயிட்டு இருக்கோம். அந்த இடத்துல ஒரு சின்ன விண்டோ திறக்குது, ஒரு சின்ன பகுதி, ஒரு ஒரு ஏக்கர் இடம் மட்டும் வச்சுக்கோங்க. இந்த கதை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஏக்கர் இடத்துல ஒரு ஏ ஒரு ஏக்கர் வழியாக நம்ம பார்க்குற ஒரு பகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுதான் சுந்தரத்துடைய ஒரு விவசாய பூமி. அங்கே நடக்கிறத இது இது பாருங்க, அங்கே நடக்கிறத ஒரு சின்ன வழிப்பாதையாக ஒரு கால் வழி தடமாக வந்து ஆறு வழி பாதையாக மாறுறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும்? ஆனால் லிட்ரேச்சர் என்ன பண்ணிச்சு பார்த்தீங்களா? புத்தகத்தை திறந்த உடனே ஒன்பது ஐம்பது, இப்போ பன்னெண்டு மணின்னு வச்சுக்கிங்க, பன்னெண்டு ஐம்பத்தொன்று ஆச்சு, பன்னெண்டு ஐம்பதுக்கு போக முடியுமா? ஆனால் இலக்கியத்தில் எல்லா காலத்துக்கும் பயணிக்க முடியும். இலக்கியத்துடைய மிகப்பெரிய பவர் அதுதான். காலத்தை ஒவ்வொரு நிகழ்வுகள் வழியாகவும் காலத்தை சுமைக்கிறீங்க. அப்போ இந்த பயணத்தில் இந்த சுந்தரத்தை திறந்து விடுறதன் மூலமாக இனி நீங்கள் டிராவல் பண்ணுனா, பயணிச்சா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சாளரங்கள் திறக்கப்படும். இந்த பூமி, இந்த மண், நாம் போயிட்டு இருக்கிறோமே, எத்தனை மனிதர்களுடைய வாழ்விடத்தை அழித்து விட்டு சென்று கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். இந்த நாவல் முழுக்கவும் அதை பேசுது. ஆனால் அது வந்து சாதாரணமாக பேசலை. நீங்கள் மேதா பட்கரை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு அணை கட்டுறாங்க, லட்சக்கணக்கான ஏக்கர் நிலம் மூழ்குது இல்லை. அந்த மூழ்கிறதுன்னா அது இடமா? அவங்க வாழ்விடம். ஒவ்வொரு வாழ்விடமும் நவீன வாழ்தலில் நடைகிற மாற்றங்கள் இருக்குல்ல, அதை முழுக்கவும் இந்த நாவல் பேசுது. அப்போ இவருக்கு பரிசு கொடுப்பது என்பது நவீன வாழ்தலை இவர் தொட்டு வர்றார். இந்த மாதிரி சொல்கிறதுக்கு நூற்றுக்கணக்கில் இருக்குது, விட்டுறலாம், நேரம் இல்லை. அடுத்து குமாரநந்தனுடைய ஒரு சிறுகதை.
இது நான் இந்த சிறுகதை படிக்கும்போது நம்ம திரும்ப திரும்ப மௌனி கதையவே சொல்லிக்கிட்டு இருக்கோம். மௌனி சிறப்பான ஒரு கதை சொல்லி நல்ல சிறுகதை எழுதக்கூடியவர் தான். புதுமைப்பித்தன் சிறப்பான சிறுகதை எழுதக்கூடியவர் தான். குமாரநந்தன் எழுதக்கூடியவர் தான். அதை நம்ம மறந்துடக்கூடாது. நான் இன்னைக்கு எனக்கு எதுவும் இல்லைன்னு சொல்றது வந்து ஒரு அபத்தம். இன்று நம்மிடம் எல்லாமும் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க நம்மளை விட அதிகமான இமேஜஸ் அவங்களுக்கு இருக்கு. நான் அவங்களை நெகட்டிவாக திங்க் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நீங்க வெளியில பார்க்கிற போது உங்க உங்க புலன் வழியாக சில இமேஜ் வருது. ஆனா ஆள் மனதுல கோடான கோடி இமேஜ் இருக்கு. நான் ஐம்பது வயசுல எனக்கு கிடைத்த இமேஜ் இன்னைக்கு அஞ்சு வயசு குழந்தைகிட்டே இருக்கு. They are very great. அவங்களாம் எல்லாத்தையும் சந்திக்க முடியும். இப்ப அந்த மௌனி கதையை படிக்கும்போது ஆள் மனதுல அலை ஒன்று எழும்புது இல்லை, அதுக்கு இணையான அலை ஒரு மதுன்னு ஒருத்தர் ஒரு ஊருக்குள்ள வரான். அந்த ஊருக்குள்ள வந்து ஒரு பேக்கரியில் அவன் சாப்பாடு போடுறாங்க. அவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன். ஆனால் இந்த கதை முடியும் போது அவன் சித்தராக பார்க்கப்படுறான். இப்போ அந்த ஊர் அவனை சித்தனாக மாறுறதுக்கு அங்கே ஏதோ தான் நடக்குது. கதையை சொல்ல நேரம் கிடையாது, படிங்க. ஏன் அப்படி நடக்குது? மிஸ்டரி. நாம் அறியாததை, நாம் உணராததை, நமக்கு மட்டுமே இருக்கிற அனுபவம் ரொம்ப ரொம்ப குறைவு. நான் உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்றால் என் அனுபவத்திலிருந்து பேசுவது ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் ஒரு புத்தகத்தை விரைத்தால், திறந்தால் எனக்கு நிகழாத அனுபவங்களும் நெருக்கமாகின்றன. இந்த சாத்தியம் படிக்கும்போது ஏற்படும் இல்லையா? எனவேதான் இவர்களுக்கு பரிசு, இவற்றை கொண்டு செல்கிற அவர்களுக்கு பரிசு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.